ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. E P F O அமைப்பின் சார்பில் P F சந்தாதாரர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு இரண்டு மகிழ்ச்சியான அறிவிப்புகளான வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த அறிவிப்பு பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தாலும் மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊழியர்களுடைய வருங்கால வைப்பு நிதி அமைப்புன்னு சொல்லக்கூடிய E P F O ஆணையம் அதனுடைய சந்தாதாரர்களுக்கு அவ்வப்போது பயனளிக்கக்கூடிய பல்வேறு மாற்றங்களை விதிகளை கொண்டு வருவாங்க. ஸோ அந்த வகையில் P F சந்தாதாரர்கள் நீண்ட நாட்களாகவே காத்திருந்த ஒரு இரண்டு மகிழ்ச்சியான அறிவிப்புகள் தற்பொழுது வெளியாயிருக்கு. அதில் முதலாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும், ஸோ பொதுவாகவே ஒரு P F சந்தாதாரர் தங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பாலினம், தந்தை பெயர், தாயின் பெயர், இந்த மாதிரியான ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணுறதுக்கு அவங்களுடைய சார்ந்த நிறுவனத்தினுடைய முதலாளியினுடைய ஒப்புதலை பெற வேண்டியிருக்கும். அது மூலம் அவங்க அவங்க மூலமாக தான் அந்த ப்ரொஃபைல் அப்டேஷன் அப்படி செய்ய வேண்டிய ஒரு நிலைமை இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரொஃபைல் அப்டேஷனுக்காக அந்த அப்ரூவலுக்காக கிட்டத்தட்ட டுவெண்ட்டி எயிட் டேஸ் வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடிய அந்த வெயிட்டிங் பீரியடும் இருந்தது. ஆனால் இதில் தான் தற்போது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை E P F ஆணையம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது உங்களுடைய வேலை, நீங்கள் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்த தேதி, வேலையை விட்டு வெளியேறின தேதி, உங்களுடைய பெயரில் ஏதாவது கரெக்ஷன், டேட் ஆஃப் பர்த்தில் அல்லது உங்களுடைய தந்தை தாயின் பெயர், மனைவியினுடைய பெயர், இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் உங்களுடைய ப்ரொஃபைல் ஏதாவது மிஸ்டேக் இருந்தது அப்படின்னா நீங்கள் இனிமேல் வந்துட்டு உங்களுடைய நிறுவனத்தை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களாகவே உங்களுடைய ப்ரொஃபைலை அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு ஒரே ஒரு நிபந்தனை சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஆதார உங்களுடைய U A N, அதாவது யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பரோட இணைத்திருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் இந்த ப்ரொஃபைல் அப்டேஷனை ரொம்ப எளிமையாக செய்ய முடியும். ஸோ ஒருவேளை நீங்கள் இன்னும் அந்த ஆதார் அண்ட் U A N நம்பரை இணைக்காமல் இருந்தீங்கன்னா அதற்கான கடைசி தேதியாக வருகின்ற மார்ச் பதினைந்தாம் தேதி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த தேதிக்குள்ளே நீங்கள் அந்த லிங்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா இனி உங்களுடைய ப்ரொஃபைல் அப்டேஷனுக்காக உங்களுடைய சம்மந்தப்பட்ட நிறுவனத்தினுடைய த தலைவர்களை சார்ந்திருக்கவோ அல்லது வந்துட்டு அந்த வெயிட்டிங் பீரியட் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி தற்பொழுது E P F ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அண்ட் இரண்டாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த E P F O ஆணையமானது அதாவது விட்ராவல் ப்ராசஸை யூபிஐ மூலமாகவும் ஏடிஎம்கள் மூலமாகவும் P F பணம் எடுக்கக்கூடிய வசதியை தொடங்க போகிறதா அறிவிச்சிருந்தாங்க. அது எப்போ அப்படின்றது அதை பற்றின ஒரு அப்டேட் இல்லாமல் இருந்தது. அதாவது ஏற்கனவே E P F O ஆணையமும் என்பிசின்னு சொல்லக்கூடிய நேஷனல் பேமெண்ட்ஸ் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவும் ஒரு லிங்க் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதா சொல்லி தகவல் நம்ம கடந்த வீடியோக்களோட சொல்லியிருந்தோம். தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசாங்கம் வந்துட்டு வருகின்ற ஜூன் மாதத்திற்குள்ள வந்துட்டு இந்த நடவடிக்கையானது யூபிஐ மற்றும் ஏடிஎம்கள் மூலமாக P F பணம் எடுக்கக்கூடிய வசதியை நடைமுறைக்கு கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி தற்பொழுது மத்திய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதற்காக என்பி என்பிசின்னு சொல்லக்கூடிய நேஷனல் பேமெண்ட்ஸ் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாக்குள்ள இந்தியாவோட அந்த ஒப்பந்தமானது கையெழுத்தாயிருக்கிறதாகவும் இபிஎஃப்ஓனுடைய த்ரீ பாயிண்ட் ஓனுடைய இந்த முயற்சியானது ஜூன் மாதத்திற்குள்ள நடைமுறைக்கு வரும் அப்படின்ற மாதிரியும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே வந்துட்டு அந்த பணம் விட்ராவல் ப்ராசஸ்க்காக நீ விட்ராவல் ப்ராசஸ் மற்றும் அப்ரூவலுக்காக இனிமேல் நீண்ட காலம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுடைய P F பணத்தை நீங்கள் உங்களுடைய யூபிஐ பயன்படுத்தி, அதாவது ஃபோன்பே, கூகுள் பே மாதிரியான யூபிஐ மூலமாகவோ அல்லது ஏடிஎம்கள் மூலமாகவோ நாங்கள் நார்மலாக பேங்க்லேருந்து விட்ராவல் பண்ண மாதிரி பண்ணிக்க முடியும் அப்படின்றதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.